நகரத்துச் சிலருக்கு நாகரிகமாய் உரைக்கவும் நக்கலாய் அழைக்கவும் ஒருவன், அவன் காட்டானெனும் நாட்டான். விஞ்ஞானம் படித்து நகருக்கு மெய்ஞானம் போதிக்க வந்தவன் நாட்டான். வருத்தமெனின் தன் கருமத்தையும் பாராது மருத்துவம் பார்ப்பவன் நாட்டான். கட்டிடம் குட்டிச்சுவராக முன் அதனை மட்டிட்டவன் நாட்டான். பட்டணத்தில் பெட்டி கடை வைத்து காசை கொட்டிக் கொண்டவர்களை தட்டி கேட்காதவன் நாட்டான். ஏற்ற இறக்கமின்றி மாற்றங்களை ஏற்றுக்கொண்டவனும் நாட்டான். ஓட்டுக்களை வென்று நாட்டுக்கு சேவை செய்பவன் நாட்டான். பாட்டுக்களை கேட்டாலும் நாட்டு நடப்புகளை அறிந்தவன் நாட்டான். கல்வி மான்களை கவரி மான்களாய் நினைப்பவன் நாட்டான். கல்வியில் கரை காணத் துடிக்கும் நீச்சல்காரனும் நாட்டான். இத்தனைக்குள்ளும் கிராமத்தில் படித்தவனை நகரத்துச் சில படிக்காத முட்டாள்கள் அழைக்கும் வார்த்தையும் நாட்டான். இவற்றையெல்லாம் அறிந்திராதவனும் காட்டானெனும் நாட்டான்.